அந்த காருக்கு வழி விடுங்கப்பா. வசதியை விட்டுட்டான். ஏப்பா டிராக்டர் இந்த வாங்க தம்பி தம்பி டிராக்டர் வாங்க கோச்சிக்காப்பா. நம்ம வண்டி நாட்டுக்கா பிடிக்கமே, நம்ம வண்டி நாட்டுக்கா, உங்க நாட்டுக்கா.
ஆ போட்டு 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 மொத மாட்டை சைஸாக விட்டுருங்க. மொத மாடை மொத மாடை சைஸாக விட்டுருவோம் அப்படியே. மொத மாடு போட்டேன்.
முதலாவதாக முதலாவதாக
அப்படியே வரோம். அப்படியே இருங்க.
போட்டவா?
இல்லை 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 அப்படியே கட்டிக்குவான். காட்டலாம் முடியாது.
போட்டா அதில் ஏற்றி போடவா? ஆ
ஆ அப்படி ஏற்றிக்கங்க. ஆ போட்டோம்.
போட்டோம் அப்படியே அடுத்ததுக்கு. இப்போ ஏறுங்க. ஆ
கடுமையான போராட்டம். முதலாவதாக விசால் விசால் சிங்கிள் வெட்டி முதலாவதாக சிங்கிள் வெட்டி ஓட்டுகின்ற சாரதி அஜய் காந்தி. நாலாவது இடத்துக்கு ஐயா இடத்துக்கு கடுமையான போராட்டம். நான்காவது கோடி கால்கள் துண்ணி குத்தி முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம். கோவிந்தராஜ் கூட்டுறவு சங்க தலைவர் திருநாள். முதலாவதாக விகாஸ் செங்கில் பெற்று ஓட்டி வருகின்ற சாரதி ராஜீவ் காந்தி. ரெண்டு ஜோடி காலைகள் மூன்று ஜோடி காலைகள் பொண்ணு புனைந்து முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ராஜா ராமா ராஜீவ் காந்தியா, ராஜா ராமா ராஜீவ் காந்தியா, சொல்லுவோமா மங்களாவ சொல்லுவோமா? முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக விகாஸ் செங்கில் பெற்று, இரண்டாவதாக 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 மூன்றாவதாக
இல்லை, வண்டியை முன்னாடி படிக்கிறாரு. இன்னும் கொடி இல்லைன்னா தூரம் ஒன்று ஒன்று.
சென்டர் வச்சுக்கோங்க. போட்டோம் லைட்டா.
போயிருங்க போயிருங்க.
ஆ போங்க.
முன்னாடி போகுது. இந்த இது நாலு
ஆ போங்க.
ஏறவா.
சொல்லு குமாரா சொல்லுவோமா, சொல்லு குமாரா சொல்லுவோமா? கடுமையான போராட்டம். எம் கண்ணன் வேலங்குளம் மாநில வீரர் விளையாட்டு கழகத்தின் தலைவர் எம் கண்ணன் வேலங்குளமா முகிலா ராமச்சந்திராபுரமா?
போ போயிருங்க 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 போயிருங்க.
எம் கண்ணன் வேலங்குளமா முகிலா ராமச்சந்திரா? ஏ ரெண்டு முன்னாடி பின்னாடி ஏறிக்கப்பா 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 ஏ ஏறிக்கப்பா. மாடு அடைக்காம ஓடிக்கோங்கய்யா, அடைக்காம ஓடிக்கோங்க. செல்வா செல்வகுமார் ரெண்டு பேரும் அடைக்காம ஓடிக்கோங்கப்பா. கோலால ஓடிக்கோ. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாக மாநில வீரர் விளையாட்டு கழகத்தின் தலைவர் பூஜ்ஜியத்து வண்டி போட்டி இரண்டாம் சுற்றில் முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம், இரண்டாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம், மூன்றாவதாக கோவிந்தராஜ் கூட்டுற சங்க தலைவர் சுகலார்பட்டி ராஜா ராமா செல்லு குமாரா சொல்லுவோமா, ராஜா ராமா செல்லு குமாரா சொல்லுவோமா? பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் இரண்டாம் சுற்றில் முதலாவதாக மாநில வீர விளையாட்டு காலத்தின் தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம் வேலங்குளம் முதலாக ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமாதவன் செல்வம், இரண்டாவதாக முகிலா ராமச்சந்திரா ஓட்டி வருகின்ற சாரதி செல்வகுமார், மூன்றாவதாக கோவிந்தராஜ் கூட்டுற சங்க தலைவர் சுபலார்பட்டி. நெல்லை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? எம் கண்ணன் வேலங்குளமா முகிலா ராமச்சந்திராபுரமா? வீடியோ வீடியோ போட்டோம். செல்வ குமாரா சொல்லுவோமா, செல்வ குமாரா சொல்லுவோமா? முகிலா ராமச்சந்திராபுரமா எம் கண்ணன் வேலங்குளமா? எம் கண்ணன் வேலங்குளமா? தம்பி ஏமா ஏய் சொல்லுவா சொல்லுவா. கொரோனா பாருப்பா, ஏ எல்லாம் நம்ம மாடுதாப்பா. அடைக்காம ஓடிக்க ராஜா.
செல்வ குமாரா செல்வமா? செல்வ குமாரா செல்வமா? பந்தயம் என்றைக்கு புல்லா போறாது. செல்வ குமாரா செல்வமா? கடுமையான போராட்டம். எம் கண்ணன் வேளங்குளமா முகிலா ராமச்சந்திராபுரமா? எம் கண்ணன் வேளங்குளமா முகிலா ராமச்சந்திராபுரமா? சக்கமானவ செல்வமா பதினாறாம் செல்வ குமாரா? கடுமையான போராட்டம். பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் எம் கண்ணன் வேளங்குளமா முகிலா ராமச்சந்திராபுரமா? ரெண்டு கோடி காளைகள் சொல்லி செல்வ குமாரா செல்வமா? மூன்றாவதாக கோவிந்தராஜ் கூட்டுறவு சங்க தலைவர் சிவலார்பட்டி சிவலார்பட்டி. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு முகிலா ராமச்சந்திரா வரமா எம் கண்ணன் வேளங்குளமா? முகிலா ராமச்சந்திரா வரமா எம் கண்ணன் வேளங்குளமா? ஆறு வீடியோ வண்டி வரட்டும். கடுமையான போராட்டம். செல்வ குமாரா செல்வமா? அருணாரம் செல்வ குமாரா சக்கமான செல்வமா? முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் பதினேழு கோடி காலையில் கலந்து கொண்ட பூஞ்சிட்டு வண்டி போட்டியில் முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளமா முகிலா ராமச்சந்திராபுரமா? எம் கண்ணன் வேலங்குளமா முகிலா ராமச்சந்திராபுரமா? கோடலா கோடலா பெருமை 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 செல்வா பெருமை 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 பெருமை. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் ஓட்டி வருகின்ற சாரி அருணாவரம் செல்வகுமார். இரண்டாவது எம் கண்ணன் வேலங்குளம் ஓட்டி வருகின்ற சாரி சக்கமாலவரம் செல்வம். மூன்றாவதாக கோவிந்தராஜ் கூட்டுறவு சங்க தலைவர் சிவலார்பட்டி ஓட்டி வருகின்ற சாரி குமார சக்கனாவரம் ராஜா ராம். ரெண்டு ஜோடி காலைகள் தனியா தனியா. சக்கமாலவரம் சொல்லுவோமா அருணார சொல்ல குமாரா? சக்கமாலவரம் சொல்லுவோமா அருணார சொல்ற குமாரா? தண்ணி குடிக்கானா சொல்ல குமாரா சொல்லுவோமா? முதலாவதாக முகிலா ராமச்சந்திரபுரம் முகிலா ராமச்சந்திரபுரம் முதலாவதாக. எல்லா எங்க உயிர் அவ்வளவு மோசமா? சொல்ல குமாரா சொல்லுவோமா? முதல் பரிசு பிறகு முதலாவது முகிலா ராமச்சந்திரன் ஓட்டி வருகின்ற சார் அருணாவர சொல்லு. வேண்டாம் வேண்டாம், உங்க பந்தயம் பார்க்கிற கெடுக்கூடாது. மேல இருந்தாரு தலைவரை அதையும் கெடுக்காதேன்னு. முதலாவதாக முகிலா ராமச்சந்திரபுரம் முதலாவதாக முதலாவதாக தனியார் ரெண்டு கோடி காலைகள் எம் கண்ணன் வேளங்குளம் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சார் அருணாவரம் செல்வகுமார். இரண்டாவது ஓட்டி வருகின்ற சார் சட்டமானவர் செல்வ செல்வ குமாரா செல்வமா? முகிலா ராமச்சந்திரபுரமா எம் கண்ணன் வேளங்குளமா? ரெண்டு ஜோடி காளைகள் சகமானவர் செல்வமா அருணாரா செல்வ குமாரா? எம் கண்ணன் வேளம் வீடியோ வண்டி அட்வான்ஸா வந்திருக்கா மாடு பிரிப்பாங்க.
பொறுமையா போ, பொறுமையா போங்க.
முதலாவதாக முகிலா ராமச்சந்திரா.
போடு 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 போடு.
ஆ ஆமாம். ஆ.
ஒட்ட பிடிக்க, ஒட்ட பிடிப்பா, ஒட்ட பிடிக்கப்பா மாட்டேன்.